வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து தன்னுடைய திரையுலக வாழ்க்கையில் 50 ஆண்டுகளை முடிக்கிறார். இப்போது 50 இயர்ஸ். அதாவது அவர் வந்து 1975 தான் அறிமுகமானார். அந்த கே பாலச்சந்தர் மூவி அபூர்வ ராகங்கள் அதில் தான் அறிமுகமானார். 75லேருந்து இப்போ 2025. ஸோ 50 ஆண்டுகளை வந்து அவர் முடிக்கிறார். ஸோ இது வந்து ஒரு பெரிய மைல்கல். ஸோ இந்த மாதிரி யாராவது வந்து ஒரு மைல்கல்லை எட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவரை பாராட்டுவாங்க, ஒரு பாராட்டு விழா நடத்துவாங்க, எல்லாரும் அவரை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க, பரிசு பொருட்கள் கொடுப்பாங்க, டின்னர் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இவருடைய ஒரு ரசிகருங்க, ரஜினிகாந்தோட ரசிகர் ஒருத்தர் வந்து வித்தியாசமாக கொண்டாடிருக்கார் இவரை. அதாவது அந்த ரசிகர் பேர் வந்து கார்த்திக்னு பேர். அவர் வந்து மதுரையில் ஒரு கோயிலே கட்டிருக்கார் ரஜினிகாந்துக்கு. அந்த கோயிலில் அது 2-3 வருஷம் முன்னால் கட்டினார். இப்போ வந்து இந்த 50 ஆண்டுகளை அவர் நிறைவு செய்யறதை ஒட்டி அதுக்கு வந்து சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணியிருக்கார். சிறப்பு பூஜை, தீபாராதனை, அப்புறம் வந்து அந்த அபிஷேகமெல்லாம் பண்ணியிருக்கார். அதாவது பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், அப்புறம் இளநீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், இந்த மாதிரிலாம் ஒரு கடவுள் கோயிலில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணோமோ அதே மாதிரி பண்ணியிருக்கார். பண்ணிட்டு பிரசாதமெல்லாம் கொடுத்துருக்காரு பக்தர்களுக்கு, அந்த மாதிரி செஞ்சிருக்கார். ஸோ அந்த விதத்தில் அவர் தன்னுடைய அன்பை வந்து காமிச்சிருக்கார். திரு ரஜினிகாந்த் மேலே அவருக்கு இருக்கக்கூடிய அன்பை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு இந்த மாதிரி மெத்தடில். ஸோ இது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல் தான். இது வந்து எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இது வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு வந்து டெம்பிள் கட்டுறது வந்து அவ்வளோவா சரியில்லை. நம்ம வீட்டிலெல்லாம் பார்க்குறோம், வயசானவங்க பெரியவங்க இறந்து போன பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஃபோட்டோ வைக்கிறோம், அதுக்கு மாலையை போடுறோம், ஊதுவத்தி கொளுத்துறோம், கற்பூரம் காட்டுறோம், குங்குமம் இடுறோம், எல்லாம் பண்ணுறோம். அது வந்து ஒருத்தர் இறந்த பிறகு தான். இப்போ உயிரோடு இருக்கிறதையே ஒருத்தருக்கு மாலையை போட்டு இப்போ கற்பூரம் காமிச்சு இந்த மாதிரி பண்ணுறது வந்து கொஞ்சம் நெருடலாக தான் இருக்கும் எல்லாருக்கும். ஆனால் இவருக்கு வந்து அந்த மாதிரி இல்லைன்னு தோணுது. இவர் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு 300 கிலோ இருக்கக்கூடிய ஒரு ரஜினிகாந்த் விக்கிரகத்தை பண்ணியிருக்கார். பண்ணி அங்கே இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, அந்த கர்ப்பகிரகத்தில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கான பூஜை எல்லாம் பண்ணியிருக்கார் இவர். ஸோ இவர்கிட்ட நம்ம இன்னொரு கேள்வியும் கேட்கலாம். அதாவது நார்மலாக நீங்கள் இந்த இந்து மதத்தில் கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா கணவரோட மனைவிக்கும் ஒரு சன்னிதானம் இருக்கும்.
இப்போ வந்து நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போனீங்கன்னாக்க தையல் நாயகி அம்மனுக்கும் ஒரு சன்னிதானம் இருக்கும். ஸோ தையல் நாயகி சமேத வைத்தீஸ்வர சுவாமி துணை அப்படின்னு தான் போடுவோம் நம்ம. அதே மாதிரி இவர் வந்து லதா அம்பிகை சமேத ஸ்ரீ ரஜினிகாந்த சுவாமி துணை அப்படின்னு சொல்லி இவரை பண்ணியிருக்கலாம். ஏன்னா லதா ரஜினிகாந்துக்கும் இவர் கிரெடிட் கொடுக்கணும், ஏன்னா அவங்க தான் துணைவியார். ஸோ இவர் வந்து அவங்கள விட்டாங்க, என்னன்னு தெரில. ஸோ அதை இன்கம்ப்ளீட்டாக தான் தெரியுது அது. அதே மாதிரி இந்த ரஜினிகாந்த் கோவிலுக்கு வந்து மூலவர் தான் இருக்கார், உற்சவர் இல்லை, உற்சவர் கிடையாது, மூலவர் மாத்திரம்தான் இருக்கார். ஸோ இதுவும் வந்து ஒரு குறை, இதையும் வந்து அவர் நிவர்த்தி செய்யணும்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதாவது இந்திய மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு செயல்கள் செய்கிறதுல கொஞ்சம் கை தேர்ந்தவங்க. அதாவது குஷ்புக்கு ஒரு கோயில் வச்சுருந்தாங்க. குஷ்புக்கு வந்து I think திருச்சியிலன்னு நினைக்கிறேன் ஒரு கோயில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கோயிலில் அவங்க வந்து டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த குஷ்பு மேடம் வந்து இந்த தமிழ் பெண்களை பற்றி ஏதோ ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கோபம் வந்துடுச்சு. அதனால அந்த கோயிலை வந்து அவங்க டெமாலிஷ் பண்ணிட்டாங்கன்னு தெரியுது. அதேமாரி நமிதாவுக்கும் கோயில் வச்சுருந்தாங்க திருநெல்வேலியில். நமிதாவுக்கும் திருநெல்வேலிக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல, இருந்தாலும் அவங்க வந்து திருநெல்வேலிக்காரங்க வந்து நமிதாவுக்கு ஒரு கோயில் அமைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அமிதாப் பச்சனுக்கும் கோயில் உண்டு. அது வந்து கல்கட்டாவில் தான். அமிதாப் பச்சனுக்கு வந்து கல்கட்டாவில் ஒரு கோவில் அமைச்சிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் அவர் மிகப்பெரிய ஆக்டர் அது. அதுக்கப்புறம் சோனியா காந்திக்கு ஒரு கோயில் வச்சுருந்தாங்க தெலுங்கானாவில், இருக்குது இன்னும் கூட அது தெலுங்கானாவில் வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த ஆந்திராலேருந்து தெலுங்கானாவை பிரிக்கிறதுக்கு அவங்க தான் வந்து ஒரு காரணமாக இருந்தாங்க அப்படின்னு ஒரு நன்றி அறிதலுக்காக தெலுங்கானா மக்கள் வந்து சோனியா காந்திக்கு ஒரு சிலை, ஒரு கோயிலே வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு கூட தான் தெரியுது, எக்ஸஸாக தான் தெரியுது இந்த மாதிரி பண்ணுறது. பட் என்ன பண்ணுறது, மக்களுக்கு வந்து ஒரு அபிமானம் இருக்குது சில பேர் மேலே, அதை வெளிக்காட்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி கோயில் அமைக்கிறது எல்லாம் பண்ணி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு ஆல்ரெடி கோயில் வச்சுருக்காங்க, சென்னையிலே வச்சுருக்காங்க எம்ஜிஆருக்கு. அப்புறம் வந்து மோடிக்கும் கோவில் இருக்குது, I think ராஜ்காட்லன்னு நினைக்கிறேன், மோடிக்கு ஒரு கோயில் இருக்குது. அதெல்லாம் டிஃப்ரெண்ட் அரசியல்வாதி கேட்டகரியில் வரும். ஸோ இந்த மாதிரிலாம் செய்கிறது வந்து அது என்ன நமக்கு புரியல. அதாவது அது வந்து ஒரு தார்மீகமாக கரெக்டாக உயிரோடு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செய்யலாமா? மேலும் கோயில் பண்ணுறது வந்து ஒரு கடவுளுக்கு இணையாக பண்ணுறோம், அந்த மாதிரி பண்ண முடியுமா? ஒரு மனிதரை உயிரோடு இருக்காரோ இல்லை இறந்துட்டாரோ எதுவாக இருந்தாலும் அவருக்கு ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி ஆராதனை பண்ணி இதெல்லாம் அபிஷேகம் பண்ணி இதெல்லாம் வந்து ஏற்புடையதா அப்படின்னு தெரியல, ஆகம விதிகள் இருக்கான்னு தெரியல அது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் பகுத்தறிவாளர்கள் வந்து இதை பற்றி கருத்து சொல்லணும். திரு வீரமணி அவர்கள் சொல்லலாம், இல்லை திரு சுபவீ அவர்கள் சொல்லலாம். அந்த மாதிரி அவங்க வந்து தன்னுடைய கருத்துக்களை சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும் எல்லாருக்கும். ரஜினிகாந்த் எப்படி தனித்தன்மை வாய்ந்தவர்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ரசிகர்கள் வந்து தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, சவுத்தில் மாத்திரம் இல்லை, இந்தியாவில் மாத்திரம் இல்லை, வெளிநாட்டிலலாம் இருக்காங்க. ஜப்பானில் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஜப்பான் பீப்புளுக்கு தமிழ் தெரியாது, இருந்தாலும் இவருடைய நடிப்பை பார்த்து அவங்க மயங்கியிருக்காங்க. மயங்கிட்டு இவங்களோட ரசிகர்களாக ஆயிருக்காங்க. இவருடைய படம் ரிலீஸ் ஆகும்போது ஜப்பான்லேருந்து ஆல் the வே தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு ஷோவே பார்த்துருக்காங்க. அதேமாதிரி கொரியாலையும் உங்களுக்கு நிறையா ரசிகர்கள் இருக்காங்க. இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் இங்கெல்லாம் வந்து நிறைய ரசிகர்கள் ரஜினிகாந்துக்கு இருக்காங்க. இது வந்து அவருடைய ஒரு சிறப்பு தன்மை தான் நம்ம சொல்லணும். ஏதோ இது வந்து பொது மக்களுக்கு வந்து இது பகுத்தறிவு இல்லாத செயலாக தெரியலாம், ஏதோ ஒரு தவறான செயலாக தெரியலாம். ஆனால் அந்த சம்பந்தப்பட்ட ஆளுக்கு, அந்த கார்த்திக், இவருக்கு ரஜினிகாந்துக்கு கோயில் வச்சார்ல கார்த்திக், அவருடைய மனோநிலை எப்படி இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ டீப்பாக அட்டாச்சாக இருக்கலாம் திரு ரஜினிகாந்த் மேலே. ஸோ அந்த அன்பின் வெளிப்பாடாக தான் இவர் இந்த மாதிரி கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணுறான்னு தோணுது. ஸோ என்ன இருந்தாலும் ரஜினிகாந்த் ஒரு தனி ஃபினாமினன்ங்க. அவரை மாதிரி இன்னொரு ஆள் பிறக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். மிக சாதாரண பின்னணியிலேருந்து வந்தார், ஒரு நடத்துனராக தான் இருந்திருக்கார் அவர். ஆனால் அவருடைய தோற்றம், அவருடைய உடல் அமைப்பு, அவருடைய உயரம், இதெல்லாம் வந்து அவருடைய அந்த அட்ராக்டிவான முகம், இதெல்லாம் வந்து அவரை ஒரு சிறந்த ஒரு கலைஞராக ஆக்கியிருக்கு. நடிக்கிறதுக்கு மாத்திரம் வரல, அவர் நடிப்பையும் நல்லா கற்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் not only இந்த குணச்சித்திர நடிப்பு மாத்திரம் இல்லை, வில்லனாக தான் அவர் இன்ட்ரடியூஸ் ஆனார், அப்புறம் கதாநாயகனாக ஆயிட்டார். ஆனால் அந்த நகைச்சுவை காட்சிகளையும் ரொம்ப அருமையாக நடிக்கிறார் அவர். இதெல்லாம் ரொம்ப ஒரு எல்லா விதத்துலேயும் அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு கலைஞராக இருக்கார். கிட்டத்தட்ட கமலஹாசனும் இவரும் ஒரே காலம்தான், ரெண்டு பேரும் ஈக்குவலி குட். இவரோட அவர் பெட்டரா, அவரோட இவர் பெட்டரான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து அந்த வில்லன் நடிகை வில்லனாகவும் இருந்திருக்காங்க, கதாநாயகனும் நடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு நகைச்சுவை காட்சியிலும் நடிச்சிருக்காங்க, குணச்சித்திர நடிப்பு எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து பிரமாதமாக தங்களுடைய திறமையை வந்து வெளிக்காட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அதோட நிறுத்திக்கணும். அவங்க அந்த பெருமையை பார்த்து நம்ம வந்து ஒரு பெருமிதப்படணும், அவ்வளோதானே தவிர இந்த மாதிரி ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அதெல்லாம் கொஞ்சம் ஒரு கூட தான் தெரியுது நமக்கு. பட் எனிவே அது வந்து அவங்க அவங்க விருப்பம். அப்புறம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.